இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ளன. இதனால் தமிழகத்தில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர திமுக முனைப்பு காட்டி வரும் நிலையில் அதிமுக எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வியூகம் அமைத்து வருகிறது. தேர்தலுக்கு சில மாதங்களே இருப்பதால் அனைத்து கட்சியை பலப்படுத்தவும் தொகுதிகள் வாரியாக கட்சியை அனைத்து மட்டத்திலும் வலுப்படுத்த தீவிரம் காட்டி வருகிறது. இதற்கிடையில் தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தது. ஆனால் கூட்டணி அமைந்ததில் இருந்தே சலசலப்புகளுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கிறது. இதற்கிடையில் அதிமுகவில் இருந்து மூத்த தலைவர்கள் திமுகவில் இணைந்து வருகின்றனர். சமீபத்தில் கூட அதிமுகவில் மூத்த தலைவர் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தார். திமுகவில் அவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது ஓ பன்னீர்செல்வத்தின் வலதுகரமான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்துள்ளார். இவர் தற்போது தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிறார். திமுகவில் இணைந்த பின்னர் அறிவாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மனோஜ் பாண்டியன், திமுகவில் இணைய காரணம் என்னவென்றால் திராவிட கொள்கைகளை முழுமையாக பின்பற்றக்கூடிய தலைவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறார். தமிழர்கள் உரிமைக்காக போராடக்கூடிய தலைவராக உள்ளார். தமிழகத்தின் உரிமைகளை எங்கேயும் அடகு வைக்காத தலைவராகவும் இருக்கிறார். எந்த சூழலிலும் சோதனையிலும் தான் எடுக்கும் முயற்சிகளை திறம்பட செய்து முடிக்க கூடியவர். அது மட்டுமின்றி என்னுடைய எஞ்சிய வாழ்க்கையிலும் திராவிட கொள்கைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இதற்காக திமுகவில் என்னை இணைத்துக் கொண்டேன் என்றார். மேலும் பேசுகையில், இன்று மாலை நான்கு மணிக்கு என்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வேன். அதிமுக தலைவர்களாக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் எந்த ஒரு நிலையிலும் கொள்கைகளை அடகு வைக்காதவர்கள். ஆனால் தற்போது அவர்கள் காலத்தில் இருந்த அதிமுக இல்லை. இன்றைய அதிமுக என்பது வேறொரு இயக்கத்தை நம்பி அவர்கள் சொல்படிதான் நடக்கும் நிலையில் இருக்கிறது. எந்த தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கினாரோ அவரது கொள்கைகளை காற்றில் பறக்கவிட்டும் எதற்காக அதிமுக உருவாக்கப்பட்டதோ அதை காற்றில் பறக்கவிட்டிருக்கின்றனர். பாஜகவின் கிளை கழகமாக செயல்பட்டு வருகிறது என்பதை உணர்ந்துதான் இங்கு இணைந்திருக்கிறேன். நான் எடுத்திருக்கும் நிலைப்பாடு உறுதியானது. இயக்கத்திற்கு உழைக்கக்கூடிய உழைப்பை அங்கீகரிக்காமல் ஒவ்வொரு தொண்டனையும் விரட்டி அடிக்கும் எடப்பாடி பழனிசாமி நோக்கம் என்ன, அவருடைய நடைமுறை என்ன, சிந்தனை என்ன என்பதை எல்லாம் யோசித்து முடிவெடுத்து இந்த இயக்கத்திற்கு வந்தபோது புன்முறுவலோடு மு க ஸ்டாலின் வரவேற்றிருக்கிறார். எனக்கென்று சில கொள்கைகள் உண்டு. என்னுடைய கொள்கைகளுக்கு ஏற்ற இடத்திற்கு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு தொண்டனின் உழைப்பையும் வேண்டாம் என்று விரட்டுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவை கூவத்தூர் பாணியில் கபலீகரம் செய்தவர்களுடன் எப்படி இருப்பது என்று சிந்தித்துதான் நான் திமுகவில் இணைந்துள்ளேன். திமுகவில் இணைந்த மனோஜ் பாண்டியன் இன்று மாலை நான்கு மணிக்கும் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற அதிமுகவின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் வி. சோமசுந்தரம் மற்றும் வைகை செல்வன் ஆகியோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வைகை செல்வன் ஆளும் திமுக அரசு மற்றும் விலகிச் சென்ற உறுப்பினர்கள் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். சமீபத்திய கோவை சம்பவம் குறித்து பேசிய வைகை செல்வன் முதல்வரின் கருத்து வெட்கக்கேடானது, வேதனையானது என்று கடுமையாக விமர்சித்தார். தமிழகத்தில் அத்துமீறல்கள் மற்றும் அடாவடித்தனங்கள் அன்றாடம் நடப்பதால் அதிமுக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்துள்ளதாக தெரிவித்தார். பெண்கள் பாதுகாப்பு விஷயத்தில் திமுக அரசு அக்கறை இல்லாமல் செயல்படுவதாகவும் அதிமுக அரசுதான் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சிறப்பான முறையில் நடைபெற்று வருவதாகவும் அவரது பொதுச் செயலாளர் பதவியை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் தெளிவுபடுத்தினார். மேலும் யாரோ ஒருவர் கொம்பு சீவி விட்டதால் செங்கோட்டையன் பாதிக்கப்பட்டு நாளும் பொழுதும் ஏதேதோ உளறிக் கொண்டிருக்கிறார். மனோஜ் பாண்டியன் தந்தையாரை சபாநாயகராக்கியது எம்ஜிஆர். அதிமுக அவருக்கு பல வாய்ப்புகளை கொடுத்ததாகவும் சுட்டிக்காட்டினார். ஆனால் பாண்டியன் நன்றி மறந்து தன்மானத்தை அடகு வைத்துவிட்டும் திமுகவிற்கு பஞ்சம் பிழைக்க சென்று விட்டார். அவர் பாவம் பரிதாபத்திற்கு உரியவராக இருக்கிறார் என்று சாடினார். சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததை அவர் மூன்று வருடங்களுக்கு முன்பே செய்திருக்கலாம். இப்போது தேர்தலில் திமுக வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற பேரத்தின் அடிப்படையில் சரணடைந்துள்ளார் என்று குற்றம் சாட்டினார். மேலும் இப்படி உள்ளடி வைத்து வேலை செய்பவர்கள் அதிமுகவை அழிக்க நினைத்தவர்கள் என்றும் அதிமுகவில் இருந்து கொண்டு திமுகவின் பி டீமாக செயல்பட்டவர்கள் என்றும் வைகை செல்வன் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.